ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. நான் உங்கள் SRIAGTHISHA பேசுகிறேன். குரு கடாட்சம். நம்ம இந்த பதிவுல கர்ம வினை, கர்ம வினை ஏன் ஏற்படுகிறது, கர்ம வினைகள் களைய பெறுகின்ற வழிமுறைகள். நமக்கு சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, இந்த மூன்று விதமான கர்ம பதிவுகள்ல நம்ம உழண்டு கொண்டே இருக்கிறோம். இந்த சஞ்சித கர்மா அப்படின்னா முன் வினை, நம் தொடர்பு, நம் முன்னோர்கள் செய்த செய்ய நினைத்திருந்த, செய்து பாதியில் முடித்த அத்துணை வினைகளும் நம்முள் நம்முடவே பிறப்பெடுக்கிறது. ஆகாமிய கர்மா, அதாவது குழந்தை பிறக்கிறது, குழந்தை பிறந்து வளர வளர அதனுடைய செயல்களால் ஏற்படுகின்ற வினைகள் ஆகாய ஆகாய கர்மாய கர்மாவாக கருதப்படுகிறது. ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மா குழந்தை மனம் முதிர்வு பெற்று, அதாவது ஒரு குழந்தை ஒரு குழந்தைக்கு மனம் எப்படி வேலை செய்கிறது, எந்த வயதிலிருந்து வேலை செய்கிறது அப்படின்னா, ஒரு குழந்தை எப்போது தான் செய்தது தவறு என்று நினைத்து அதை பிறரிடம் மறைக்கக்கூடிய ஒரு நிலையில் நிலையில் ஏற்படுகிறதோ அப்போதே அந்த குழந்தைக்கு மனமாகப்பட்டது இயங்கப்படுகிறது, கர்மா இயங்க ஆரம்பிக்கிறது. அதன் பொருட்டு இந்த ஆகாமிய கர்மா இந்த வளரும் பருவத்திலையும் நாம் லௌகிக வாழ்க்கையில் நடந்து கொள்கின்ற விதமும் நாம் செய்கின்ற செயல்களின் விளைவுகளும் ஆகாம் ஆகாமிய கர்மாவாக நமக்கு வந்து நடைபெறுகிறது. பிராரப்த கர்மா. இந்த பிராரப்த கர்மா என்ன அப்படின்னா எதிர்வினை. நாம் செய்கின்ற செயல்களால் ஏற்படுகின்ற வினைகள், எதிர்வினை, அடுத்த காலத்தில் செய்யக்கூடிய அந்த வினைகளை நம்ம பிராரப்த கர்மா, அந்த கர்மா அப்படின்னு சொல்றோம். இது மூன்று விதமாக இந்த கர்மாவை பிரிக்கப்படுகிறது. இப்ப இந்த கர்மா இதை எப்படி களையிறது, இதனுடைய விஷயங்கள் என்ன, இது ஏற்படுகின்ற விதமும் அந்த ஏற்படுகின்ற விதத்தால் நம் வாழ்க்கையினுடைய முறையின் மாற்றமும் பலவித கஷ்டங்கள், பலவித துன்பங்கள், பலவித செயல்பாடுகளில் தடைகள், இதெல்லாமே இந்த கர்மா மூலியமே நமக்கு வந்து சேருகிறது. இதை எப்படி களையலாம், இதை எப்படி நாம் சரி செய்யலாம், இதை எதன் மூலியமாக சரி செய்யலாம் சரி செய்யலாம் அதை இப்ப பார்க்கலாம்.
ஸ்ரீ கால பைரவர். இப்ப இந்த கால பைரவர் அப்படின்ற ஒரு சுவாமி, இது வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பெற்ற சிவாலயங்கள்ல ஈசான பாகத்துல நவக்கிரகத்தினுடைய பகுதியில இதை வந்து பிரதிஷ்டை செய்திருப்பார்கள் நம்முடைய முன்னோர்கள். இவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. கஷேத்திர பால பைரவர், கால பைரவர், சம்ஹார பைரவர், உன்மத்த பைரவர், ரிரு பைரவர், அஷ்ட பைரவர். அதாவது அந்த எட்டு வித பைரவராக நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். அதனுடைய பிரிவுகள் அறுபத்தி நான்கு பைரவ மூர்த்தவங்களாகவும் இருக்கிறது. இப்ப நம்ம இந்த பைரவரனுடைய வழிபாட்டில் மூலியமாக இந்த கர்மாவை களையக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ குரவே நமஹ. இந்த காலபைரவர் திகம்பரர், திக்கையே ஆடையாக உடித்து உடுத்து கொண்டு அந்த நிர்வாண கோலத்துல இருக்கக்கூடிய இந்த பைரவ மூர்த்தம். இந்த பைரவர் மிகப்பெரிய ஒரு சாநித்தியம் புரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு ரோக தோஷ சகல சாப பாப நிவாரணின்னு நம்ம சொல்லலாம். அதற்கு காரணம் நிறைய இருக்கிறது. இப்ப இந்த பைரவரை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தை பத்தி பேசணும். ஒரு காலம் ஒரு காலத்துல இந்த புராணத்துல வந்து என்ன சொல்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு காலத்துல பைரவர், அந்த பைரவ மூர்த்தம், அந்த பைரவர் எப்படி உருவானார் அப்படின்றத ஒரு சில புராணத்தினுடைய வாயிலாக நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த பைரவர் பிரம்மனுக்கு ஐந்து தலைகள் இருந்ததாகவும், அதன் பொருட்டு அந்த பிரம்மருக்கு மிகுந்த கர்வம் அதிகமானதாகவும், அதை சரி செய்ய இந்திரர் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானிடம் முறையிட, சிவபெருமான் பைரவ அவதாரமாக உருவாகி அந்த பிரம்மனுடைய அந்த தலையை கொய்ததாக புராண புராண இதிகாசங்களின் கூற்றாக இருக்கிறது. இதையே சமயக்குருவர்கள் நால்வர்ல திருநாவுக்கரச சுவாமி அப்படின்னு ஒரு நாயனார், சமய குறவர்கள்ல ஒருவர்.
அவர் மட்டுமே அந்த தேவாரத்துல இந்த தமிழ்ல ஒரு ஒரு தெல்லிய தமிழ் ஒரு அழகான ஒரு பாடலை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு டமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவனாய் வேழம் உரித்து உமை அஞ்ச கண்டு உன் திருமேனி வாய் வில்லச் சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே அப்படின்னு அந்த பாடல் ஆரம்பம் முடிவும். அதாவது அதில் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, விரித்த பல்கதிர்கொள் சூலம், அதாவது மிகுந்த ஒரு அந்த அந்த சிரிக்கும் போது அவருடைய பல் அது அவ்வளோ பெரிய ஒரு டாமிகமாக அந்த கோர பல்லோட விரித்த பல்கதிர்கொள் சூலம், கையில சூலாயுதத்தோட விரித்த பல்கதிர்கொள் சூலம், வெடிபடு டமருகம் கை, அவருடைய கையில டமருகம், வெடிபடு டமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவனாகி இந்த பூகோளத்தையும் காலமாக வழிநடத்தக்கூடிய அந்த பைரவ சுவாமி உருவாகி அந்த பிரம்மனுடைய அந்த தலையை கொய்ததா சொல்றாங்க. அவ உமையஞ்ச கண்டு அந்த இவருடைய அந்த sivan, அந்த சிவபெருமான், அந்த சிவபெருமான் அந்த ஒரு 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 விதமான அந்த அது அந்த ஆஹ் உருவாகும் போது அந்த உமை அஞ்ச கண்டு உன் திருமேனி வாய் வில்லச் சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே அப்படின்ற ஒரு விஷயம் மிகுந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று அந்த புராண இதிகாச புராணத்துல மிக மிக முக்கியமான ஒரு செயல்பாடுகள் இந்த பைரவருடைய உருவாக்கம். இவர் இந்த பைரவருடைய அந்த தலையை, அதாவது பைரவர் அந்த பிரம்மனுடைய தலையை கொய்தும் போது கொய்யும் போது அந்த பிரம்மகத்தி தோஷம் அவருடைய கையில் அந்த கபாலம் ஒட்டி கொள்கிறது. மறுபடியும் அந்த சிவபெருமான் அந்த சிவபெருமான் அந்த சிவ இந்த சிவபெருமானுடைய அவர் வந்து அந்த பைரவமூர்த்தி முறையிட இந்த சிவபெருமான் கூறுகிறார் என்ன, பூலோகத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் சுற்றி திரிந்து பவதி பிக்ஷான் தேகி அப்படின்னு வந்து பிக்ஷையெடு அந்த கபாலத்திலே, இது எங்க போய் உனக்கு வந்து கையண்டி விழுறதோ அந்த இடத்துல நீ காவல் கொண்டிரு அப்படின்ற ஒரு வாக்கியத்தை ஒரு அசரீரியாக அந்த பைரவருக்கு உணர்த்துகிறார். அந்த பைரவரும் பூலோகம் வந்து அந்த நாடு முழுவதும் சுற்றுகிறார். பவதி பிச்சான் தேகி நாடு முழுவதும் சுத்துகிறார். அப்படி சுற்றும் காலத்துல காசி வாரணாசி அப்படின்ற இடத்துல அவருடைய அந்த கபாலம் மண்டை ஓடு கையிலிருந்து விடுபடுகிறது. அங்கேயே அவர் வந்து காவல் தெய்வமாக குடிக்கொண்டு இன்னும் நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். காசி கால பைரவா அப்படின்ற ஒரு திருநாமத்தோடு அந்த பைரவர் நமக்கெல்லாம் அனைத்து நன்மையும் மேன்மையும் தந்து கொண்டிருக்கிறார். அவரை எவ்வாறு வழிபாடு செய்து நம்முடைய அந்த சஞ்சித கர்மா, அந்த கர்மத்தினுடைய வினைகளை எப்படி களையலாம்? இப்ப கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். மிக மிக ஒரு விசேஷமான ஒரு பூஜையை நான் இப்ப சொல்ல போறேன். இது நிறைய இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், ஆஹ் நிறைய செஞ்சிருக்கலாம். ஆனா இப்ப நான் சொல்ல போட சொல்ல போற ஒரு சூக்ஷ்மமான இந்த ஒரு ஒரு அந்த பூஜை என்ன அப்படின்னா, அதாவது பைரவரை வழிபாடு பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இரவு நேரத்துல வழிபாடு பண்றது விசேஷம். தேய்பிறை அஷ்டமியில் செய்வ செய்வது விசேஷம். பௌர்ணமி, ஆஹ் அஷ்டமி, ஆஹ் பிரதோஷ காலத்துல பைரவர் வழிபாடு செய்வது விசேஷம். இதுல நான் இரண்டு விசேஷ பதிவு, இந்த விசேஷ பூஜையை பத்தி நான் சொல்ல போறேன். ஒன்று, சனிக்கிழமை காலை ஒன்பது மணி பத்தரையில ஒன்பது மணி இதிலிருந்து பத்தரை மணி வரை உள்ளாக இருக்கக்கூடிய அந்த ராகு காலத்துல பைரவரை மனமுருகி அமர்ந்து காதலாகி கண்ணீர் மல்கி, அந்த மாதிரி, அதாவது காதலாகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தமிழ் நின்னிருக்கும் உய்ப்பது வேத நான்கிலும் உய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே அப்படின்ற ஒரு அந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அதனுடைய அடிப்படையில அந்த பூஜை இருக்கணும். எதுவுமே வேண்டாம், நீங்க எனக்கு எதுவும் தர வேண்டாம், நானும் உங்ககிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், ஒரு உள் அன்பு, அந்த அன்போட அந்த ராகு காலத்துல பைரவர் முன் அமர்ந்து ஒரே ஒரு நெய் தீபம், சுத்தமான நெய் தீபம், அதை ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு செய்வது சால சிறந்தது. இது மாதிரி பன்னிரண்டு வாரம் தொடர்ந்து செய்து வர நம்முடைய கர்ம பதிவுகள் படிப்படியாக குறையும், நம்முடைய நல் பதிவுகள் படிப்படியாக உயரும், நம்முடைய குறைகள் அகலும், மனக்குறைகள் அகலும், மனம் தெளிவாகும், நம்மளுடைய வாழ்வும் உயரும். அடுத்தது இன்னொரு பதிவு, இன்னொரு பூஜை. இது வந்து முகம் மிக மிக முக்கியமான பூஜை. அதாவது ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் நடக்கும். உலகத்தில் உள்ள அத்தனை சிவாலயங்களிலும் ஐப்பசி மாசம் அன்னாபிஷேகம் நடைபெற்று அது முடிந்த பிறகு மறுநாள் மறுநாள் மாலை காலபைரவருக்கு பெரும் படையல் எனும் பூஜையை செய்ய வேண்டும். அதாவது முதல் நாள் சுவாமி மேல போட்டிருக்கக்கூடிய அந்த காய்கறி பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து அதை வந்து சமையல் செய்யணும். சாம்பார் சமையல் செய்து அதற்கு தேவையான அரிசி சாதம் வடித்து பெரும் படையல், வடை, பாயாசம், சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் வைத்து அவர் முன் பெருசாக இலையை விரித்து பெரும் படையல் போட வேண்டும். அந்த கோவிலிலே நட நடைபெ சில கோவில்ல நடைபெறும், பல கோவில்ல நடைபெறாது. அது மாதிரி கோவிலுக்கு போக முடியாதவங்க அவங்கவுங்க வீட்டிலையும் இதை பண்ணலாம். தன்னால் முடிந்த ஒரு ஒரு கால் கிலோ அரிசி இல்லை ஒரு அரை கிலோ அரிசி அதை வடித்து அதுக்கு தேவையான சாம்பார் வைத்து அதற்கு தேவையான பலகாரங்கள், அதற்கு தேவையான பாயாசம், வடை, இது எல்லாம் வைத்து பெரும் படையல் இட்டு சுவாமியை வழிபாடு செய்யும் போது நீங்க ஒரு ஆண்டுகள், ஒரு ஆண்டு முழுவதும் செய்த பலன்கள், ஒரு ஆண்டு முழுவதும் செய்த பலன்கள் இந்த பூஜையில் கிடக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒரு பூஜை. இதை கவனமுடன் நாம் செய்து இந்த எம்பெருமான், இந்த கால பைரவரனுடைய திரு அருளை பெற்று நம்முடைய வினைகள், கர்ம வினைகள் கலைந்து பல பல நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறலாம் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த இந்த பூஜையின் காரணமாக சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவக்கிரக தோஷம், அனைத்து தோஷமும் நிவர்த்தியாகும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒரு பூஜை. இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது SRIAGTHISHA. ஸ்ரீ குருவே நமக.